ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் இன்னும் எந்த குறையும் இல்லாமல் எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும். நான் ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் நினச்சிட்டு இருந்தேன், கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதிக்கு நடந்தே போகணும்னு. அதுக்கு ஒரு வழியாக ஒரு நேரம் வந்துச்சு. After marriage one and half years கழித்து நான் திருப்பதிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது வந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சென்னை சென்ட்ரல்லேருந்து திருப்பதிக்கு மார்னிங் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் ஆச்சு. அங்கேருந்து வெளியே போனதும் நடைபாதைக்கான பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே இருக்கும். ஸோ நாங்கள் சூஸ் பண்ண நடைபாதை வந்து ஸ்ரீவாரிமெட்டு. நடைபாதையில் திருப்பதிக்கு திருப்பதியிலேருந்து திருமலை போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஸ்ரீவாரிமெட்டு.
இன்னொன்று அலிப்பிரி.
ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் கீழே இருந்து மேலே வரைக்கும், இப்போ நம்ம ஜூம் பண்ணி பார்த்துருக்கிற தூரத்துலேருந்து இங்கே வரைக்கும் நம்ம ஒரு பாதி தூரம் தான் நடக்க முடியும். ஸோ மொத்தமாக இரநூத்தி எண்பத்தி எட்டு படிகள் இருக்குது.
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద భక్తవత్సల గోవింద భాగవత ప్రియ గోవింద గోవింద హరి గోవింద.
அலிபிரி நடைபாதையில் படிக்கட்டு நடுவில் ரோடும் இருக்கும், மாற்றி மாற்றி நடக்கிறது மாதிரி இருக்கும். கஷ்டமாக இருந்துச்சா கேட்டிங்கன்னா கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்காகவோ அல்லது நிறைவேறணுன்றதுக்காகவோ பெருமாளை நினச்சிட்டு நம்ம ஏறும்போது எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. ஸ்ரீவாரி மெட்டு வழியாக எங்களுக்கு மேல் திருப்பதி வரத்துக்கு மொத்தமாக டூ ஹவர்ஸ் ஆச்சு. நாங்கள் ஒரு வழியாக இங்கே வந்து சேர்ந்துட்டோம்.
వెంకటరమణ గోవింద గోవింద హరి గోవింద వెంకటరమణ గోవింద.
மேல் திருப்பதிக்கு போனதும் அடுத்த நாள் ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் எங்களுக்கு சாமி தரிசனம். அதனால நாங்கள் ரொம்ப பொறுமையாக ரிலாக்ஸ்டாக பிளேசஸ் பார்க்கலான்னு போகும்போது வழியில் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை பார்த்தோம். எல்லாரும் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு நாங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். நம்ம திருப்பதிக்கு போயிட்டு டேரெக்டாக சாமியை ஃப்ரீ தரிசனமில் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பிளான் இருந்ததுன்னா த்ரீ மந்த்ஸ் முன்னாடியே நம்ம டிடி தேவஸ்தானம் போர்ட்டலில் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்கும். அதில் புக் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். இந்த போர்ட்டலுக்கான லிங்க்கை நான் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் சாமி தரிசனம் எந்த டேட்டில் புக் பண்ணுறீங்களோ அந்த டேட்க்கு மட்டும்தான் உங்களால் ரூம் புக்கிங்கும் பண்ண முடியும். சாமி தரிசனத்துக்காக இன்றைக்கி morning ten o'clock ticket ticket openings இருக்குன்னா அன்றைக்கி ஈவினிங் தான் ரூம் புக்கிங்கும் ஓப்பன் ஆகும். ஸோ சாமி தரிசனத்துக்கும் புக் பண்ணிட்டீங்க, அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணுறதுக்கான ரூமும் புக் பண்ணிட்டீங்கன்னா அங்கே போய் எந்த கஷ்டமும் இல்லாமல் ஸ்டே பண்ணி சாமியை பார்த்துட்டு வரலாம். எங்களுக்கு இங்கே ஃபிஃப்டி ருபீஸில் ரூம் கிடச்சிது. இதில் ரெண்டு சிங்கிள் காட் இருந்தது. அது இல்லாமல் ஒரு சின்ன ரூம் இருந்தது. அங்கேயும் ஒரு காட் இருந்தது வித்தவுட் பெட் அண்ட் ரெண்டு rest room with western toilets. Special entry தரிசனம்க்கு முன்னாடி எங்களுக்கு நிறையவே டைம் இருந்ததால் நாங்கள் பாப விநாசம் போகலான்னு டிசைட் பண்ணோம். அதுக்காக பஸ் டிக்கெட் எடுக்கும்போது தான் தெரிஞ்சது ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் ஆறு புனித ஸ்தலங்களுக்கு நம்மளால் போயிட்டு ரிட்டர்னும் வர முடியும்னு.
இந்த ஆறு பிளேசஸில் நாங்கள் ரெண்டு பிளேசஸ் தான் போனோம். ஒன்று பாப விநாசம், இன்னொன்று ஆகாசகங்கா. பாப விநாசம் நான் சின்ன வயசில் போயிருக்கேன். ஆனால் ஆகாசகங்கா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இங்கே மலையிலேருந்து வர புனித தீர்த்தத்தை எடுத்து நம்ம கை காலெல்லாம் கழுவிட்டு முகத்தையும் கழுவிட்டு தலையில் அந்த தண்ணியை தெளிச்சிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். அன்னைக்கு நைட்டே நம்ம ஏழுமலையான நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு ஊருக்கும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான், நம்ம திருப்பதி ட்ரிப் நல்லபடியாக முடிஞ்சது. Thanks for வாட்சிங்.